Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா, செஞ்சேரி மலை ஏரியாவில் 80 சென்ட் அருமையான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இதான் தென்னந்தோப்பு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாலை வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. ஒரு 10 மரம் வந்து பார்த்தீங்கன்னா பாலை வந்துருச்சுங்க. செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் இந்த 80 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. நிறையா பேர் சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, செஞ்சேரி மலை பக்கத்தில் தோப்பு இருந்தால் சொல்ல சொல்லி. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயராக வருங்க. 80 சென்ட் நல்லா செம்மண் நிலமுங்க. ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. செஞ்சேரி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் கொஞ்சம் தள்ளி வருங்க. சூப்பரான செம்மண் நிலமுங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குங்க. இது மொத்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 41 லட்சம் சொல்கிறாங்க. 80 சென்ட்டும் சேர்த்து 41 லட்சம் சொல்கிறாங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.